வணக்கம் நண்பர்களே. இது சூரம்பழம். 100 கிராமுக்கு 100 ரூபாய் கொடுத்தாலும் கூட நகர்ப்புற பழக்கடைகளில் கிடைக்காத ஒரு பழம். கிராமப்புறங்களில் தான் அதிகம் கிடைக்கும். வாய்ப்பு கிடைக்கையில் ஆண்டிற்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த பழம் கிடைக்கும். இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கையில் இந்த பழத்தை உண்டு மகிழுங்கள். நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இந்த பழங்களில் உண்டு. உங்களுக்கு தெளிவாக காட்ட வேண்டும் என்று அதை வெட்டி எடுத்து உங்களுக்கு காணொளியாக்குகிறேன். இந்த பழத்தை உங்களுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக தனியாக பிரித்தெடுத்துள்ளேன். இதுதான் அதில் இருந்த அந்த புதர்களில் இருந்து நீக்கப்பட்ட அந்த பாதி கிளையில் உள்ள இந்த சூரம்பழம். நகர்ப்புற மக்களுக்கு எட்டாக்கனி என்பது இந்த சூரம்பழம் என்று சொல்லக்கூடிய சூரக்கனி. எவ்வளவு பணம் படைத்தவர்கள் என்றாலும் இந்த கனி அவர்களுக்கு எப்போவுமே எட்டாக்கனி தான். எங்களைப் போல மேய்ச்சல் சமூக மக்கள், விவசாய பெருமக்கள் அவர்களுக்கு மட்டுமே கிட்டும் கனி இந்த கனி. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த கனி நமக்கு கிடைக்கும். கிடைக்கும் சமயங்களில் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி அதை நாம் பறித்து உண்டால் நிறைய உடல் பலம் கிடைக்கும். புளிப்பு கலந்த இனிப்பு சுவையோடு இந்த பழம் இருக்கும். இதை ஒரு காணொளியாக தயாரித்து உங்களுக்கு வழங்க வேண்டும் என்று எண்ணினேன். பக்கத்தில் அந்த கனியை பார்த்ததால் இந்த காணொளியை உங்களுக்கு தர முடிந்தது. இந்த பகுதிகளில் பூரா இந்த மரக்கிளைகள் பூராமே அந்த சூரக்கனி தான் இருக்கிறது. மிகவும் ஒரு அற்புதமான சுவை உள்ளது. உடலுக்கு நல்ல ஊட்டமளிக்கக்கூடியது. வாய்ப்பு கிடைக்கையில் நீங்களும் கிராமப்புற காடுகளில் பறித்து உண்டு மகிழுங்கள். நன்றி. மற்றும் மீண்டொரு அருமையான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.